ஐஸ்வர்யம் என்பது அதிக சம்பாதிப்பதல்ல, செழிப்பாக வாழ்வதென்பது ஆடம்பரமாக வாழ்வதல்ல, வரவுக்குள்ள வாழ பழகுவதுதான் உண்மையான செழிப்பு. உங்களுக்கு வர்ற இருபதாயிரம் ரூபா சம்பளமா இருந்தா இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள வாழ தெரிஞ்சது தான் நீங்க வந்து செழிப்பா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி வாழ பழகிட்டோம்னா சீக்கிரத்துல ஆண்டவர் அநேகத்தின் மேல அதிபதியா வைப்பாராம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பணத்துக்கு பின்னாடி போகாதீங்க, போகக்கூடாது. நீங்க பணம் உங்க பின்னாடி வரணும். அதுதான் காட்ஸ் டிசைன். வேர்ல்டு சிஸ்டத்தை பார்த்து பார்த்து, இந்த உலகம் இயங்குகிற விதத்தை பார்த்து பார்த்து நம்ம பணத்துக்காக உழைக்கவும் பணத்துக்கு பின்னாடி போகவும் ஆரம்பிச்சிட்டோம். கர்த்தரை உங்க நம்பிக்கையாக வச்சுட்டு ஆண்டவர் நடத்துகிற வழியில போனீங்கன்னா பணம் உங்களுக்கு பின்னாடி வரும். தேவன் கொடுக்குற ஆலோசனையை நீங்கள் கடைபிடிக்கிறதுனால. ஒழுக்கம் அப்படின்றது என்ன? ஒழுக்கம் அப்படின்னா ஒரு கோடு போட்டு அந்த கோட்டில் வாழ்கிறது தான் ஒழுக்கம். டிசிப்ளின் அப்படின்றது லைனாக வானா எல்லாரும் லைனாக வரணும், யூனிஃபார்ம் போட்டு வாங்கினா எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டு வரணும். இதுக்கு பேர் தான் டிசிப்ளின். ஸ்கூல்லேருந்து டிசிப்ளின் சொல்லி கொடுக்குறாங்க. ஷூஸ் போட்டு வரணும், யூனிஃபார்மில் தான் வரணும், இப்படி தான் தலை சீவிட்டு வரணும். ஒழுக்கம் என்பது ஒரு வரையறைக்குள்ளாக வாழ பழகுவது, ஒரு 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 சிஸ்டம், ஒரு மோல்டு வச்சு அதுக்குள்ளே வாழ பழகுறது. இப்போ ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, டிசிப்ளினாக இருக்கணும்னா நம்ம முதல்ல ஒரு பிளான் வச்சுருக்கணும். ஃபினான்ஷியல் பிளானை வச்சு அந்த பிளானுக்குள்ளே வாழ பழகணும். பாருங்கள், எது எதுக்கோ பிளான் போடுறோம், ஃபினான்ஸ்க்குன்னு நம்மள்ட்ட ஒரு பிளான் இல்லை பாருங்கள். அப்படி வச்சிருக்கிறீங்கன்னா it is well and good. பொருளாதாரத்திற்கான ஒரு திட்டம், என்னுடைய வரவு இவ்வளவு, நான் இவ்வளவு தான் செலவு செய்ய போகிறேன். பொருளாதார திட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வசதிப்படுறது மாதிரி நீங்கள் அதை அமைச்சுக்கோங்க. பொருளாதார திட்டத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தில் எது எதுக்கெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணணும்னு முதல்ல சொல்கிறேன். First, have a plan to honour God with your finance. உங்களுடைய பொருளாதாரத்தில் கர்த்தரை கனப்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் வைங்க. ஹானர் காட், தேவனை கனப்படுத்துங்க. என்னை கனம் பண்ணுறவங்கள நான் கனம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரை கனப்படுத்துங்க. அடுத்தது, ஒருவேளை நீங்கள் கடனில் இருப்பீங்கன்னா, ஏதோ ஒரு வகையில் லோன் வாங்கியிருக்கிறேன், அல்லது வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன், இல்லை நகையை வச்சு நான் பணம் வாங்கியிருக்கிறேன், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கடன் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா, வேதம் சொல்லுது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னா டெட் ஃப்ரீ லைஃப்பை நீங்கள் எய்ம் பண்ணணும். பொருளாதார சுதந்திரம் வேணும்னா நீங்கள் கடன் இல்லாத வாழ்க்கை விரும்பணும், கடன் இல்லாத வாழ்க்கைக்கு திட்டமிடணும். அப்போது தேவனை கனப்படுத்துறதுக்கு திட்டம் போட்ட உடனே அடுத்த திட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, கடனிலிருந்து வெளியே வருவதற்கும் கடனை அடைப்பதற்குமான திட்டம் இருக்கணும்.
பாருங்க, நிறைய நேரத்தில் கடன் வாங்குறதுக்கு மனசு பயங்கரமாக யோசிக்கும், ஆனால் கட்டுறதுக்கு யோசிக்க யோசிக்காது. நீங்கள் மாத்திரம் ஒரு தேவைன்னு வந்துருச்சுன்னா மனசு சும்மா பல பேரை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிற்கிது, நிறுத்துது. இவங்கள்ட்ட கேட்கலாம், அவங்கள்ட்ட கேட்கலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலான்னு அப்படியே மனசு பயங்கர ஆலோசனை கொடுக்குது கடன் வாங்குறதுக்கு. வாங்கிட்டோம் கடனை. இப்போ அந்த கடனை திருப்பி செலுத்துறதுக்கு பாருங்க, நம்ம வழியே பார்க்க மாட்டேங்கிறோம். அப்போ நான் சொல்கிறேன், ஞானம் உங்களுக்கு போதிக்கிறது, நீங்கள் கடனை அடைக்க ஒரு திட்டம் போடுங்கள். கடனை அடைக்கிறதுக்கான திட்டம் உங்களுடைய பிளான்ல இருக்கணும். உங்கள் ஃபினான்ஷியல் பிளான்ல கடன் அடைக்கிறதுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கலாம், அது வட்டியாக இருக்கலாம். அதுக்கு ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். கடனை அடைப்பதற்கான திட்டத்தை நீங்கள் வைங்க. அடுத்தது சேமிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தையும் வைங்க. இது ரெண்டும் கட்டாயம் இருக்கணும் உங்கள் பிளான்ல.